R C C வணக்கங்கள். இன்று நாம் ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள புவியியல் வினாக்களிலிருந்து மிக முக்கிய வினாக்களை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகிலுள்ள பெல் சிம்பலை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க வினாக்களை பார்ப்போம். ஒன்றாவதுன்னா, மக்கள் தொடர்பு சாதனம் எனப்படுவது எவை? ஒன்று தொலைக்காட்சி, ரெண்டாவது செய்தித்தாள், மூணாவது இணையதளம், நாலாவது வானொலி. இது எல்லாமே மக்கள் தொடர்பு சாதனம் எனப்படும். ரெண்டாவதுன்னா, உலக அமைவிடங்கள் கண்டறியும் தொகுதி ஜிபிஎஸ் என்பதற்கு எதற்கு பயன்படுகிறது? நில அளவை, மேப் வரைதல், கடல்வழி போக்குவரத்து ஆகியவற்றிற்கு இந்த ஜிபிஎஸ் பயன்படுகிறது. மூன்றாவதுனா, முதல் வானிலை செயற்கைக்கோள் டிஐஆர்ஓஎஸ் ஒன்று எந்த நாட்டில் விண்ணில் ஏவப்பட்டதுன்னா அமெரிக்கா. முதல் வானிலை செயற்கைக்கோள் டிஐஆர்ஓஎஸ் ஒன்று அமெரிக்காவிலிருந்து ஏவப்பட்டது. நான்காவதுனா, அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு முதல் ஆகாசவாணி என்று அழைக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில். அகில இந்திய வானொலி எந்த ஆண்டு முதல் ஆகாசவாணி என்று அழைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல. அஞ்சாவதுனா, இந்தியாவில் வான்வழி போக்குவரத்து எப்பொழுது தேசியமயமாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. இந்தியாவில் வான்வழி போக்குவரத்து எப்பொழுது தேசியமயமாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல. ஆறாவதுன்னா, இந்தியாவின் அதிவிரைவு ரயில் எது? போபால் சதாப்தி ரயில். இந்தியாவின் அதிவிரைவு ரயில் எதுன்னா போபால் சதாப்தி ரயில். ஏழாவதுன்னா, இந்தியாவின் ரயில்வே எப்பொழுது தேசியமாக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. இந்தியாவில் ரயில்வே எப்பொழுது தேசியமாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. எட்டாவதுன்னா, ஒரு நாட்டின் நாணய மதிப்பு அந்த நாட்டின் எவற்றை பொறுத்து அமைகிறதுனா வாணிக சமநிலை. ஒரு நாட்டின் நாணய மதிப்பு அந்த நாட்டின் எவற்றை பொறுத்து அமைகிறதுனா வாணிக சமநிலையை பொறுத்து அமையுது. ஒன்பதாவது, இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து எப்பொழுது துவங்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு. இந்தியாவோட முதல் ரயில் போக்குவரத்து எப்பொழுது துவங்கப்பட்டது? ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூணு.
பத்தாவதுனா அமிலமழைக்கு காரணமான வாயு எவை? கந்தக டை ஆக்சைடும் நைட்ரஜன் ஆக்சைடும் தான் அமிலமழைக்கு காரணமானது. அமிலமழைக்கு காரணமான வாயு கந்தக டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடு. சில நேரத்தில் இதில் ஏதாவது ஒன்று மட்டும் கொடுப்பாங்க. பதினோராவதுனா கார்பன் புகை அதிக அளவு வெளியேற்றும் நாடுகளில் இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்குன்னா ஐந்தாவது இடத்துல இருக்கு. கார்பன் புகை அதிக அளவில் வெளியேற்றும் நாடுகளில் இந்தியா எத்தனையாவது இடத்துல இருக்குன்னா ஐந்தாவது இடத்துல உள்ளது. பன்னெண்டாவதுனா மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படுவது எது? பெங்களூர். மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படுவது எதுனா பெங்களூர். சிலிகன் பள்ளத்தாக்குன்னு அழைக்கப்படுவதும் பெங்களூர் தான். பதிமூணாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய தொலைபேசி நிறுவனம் எங்கு நிறுவப்பட்டது? பெங்களூர்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்திய தொலைபேசி நிறுவனம் எங்கு நிறுவப்பட்டதுன்னா பெங்களூர்ல நிறுவப்பட்டது. பதினாலாவதுனா இந்துஸ்தான் மோட்டார் நிறுவனம் எங்கு நிறுவப்பட்டது? உத்தப்பாரா, கொல்கத்தாவில். இந்துஸ்தான் மோட்டார் நிறுவனம் எங்கு நிறுவப்பட்டதுன்னா உத்தப்பாராங்கிற இடம் கொல்கத்தாவில் உள்ளது, மேற்கு வங்காளம். பதினஞ்சாவதுனா சேலம் எஃகு ஆலை எப்பொழுது துவங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில். சேலம் எஃகு ஆலை எப்பொழுது துவங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல. பதினாறாவதுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இரும்பு எஃகு கம்பெனி எங்கு துவங்கப்பட்டது? ஜாம்ஷெட்பூர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இரும்பு எஃகு கம்பெனி துவங்கப்பட்ட இடம் ஜாம்ஷெட்பூர். பதினேழாவது புகையிலை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? போர்ச்சுகீசியர்கள். புகையிலையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னா போர்ச்சுகீசியர்கள். பதினெட்டாவதுனா பால், முட்டை மற்றும் கோழி பண்ணை உற்பத்தியை குறிப்பது வந்துன்னா வெண்மை புரட்சி. பால், முட்டை, கோழி பண்ணை இது எல்லாத்தையும் சேர்த்து குறிப்பது வெண்மை புரட்சியில வரும். அடுத்தது பத்தொன்பதாவதுனா பொன் புரட்சி என இந்த புரட்சியை உற்பத்தியை குறிக்கிறதுனா பழங்கள் உற்பத்தியை தான் பொன் புரட்சின்னு சொல்றாங்க. இருபதாவதுனா கனிம எண்ணெய் என்று அழைக்கப்படுவது எது? பெட்ரோலியம். கனிம எண்ணெய் என்று அழைக்கப்படுவது எதுனா பெட்ரோலியம். இருபத்தி ஓராவதுனா கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது எது? நிலக்கரி. கருப்பு தங்கம் என அழைக்கப்படுவது எதுனா நிலக்கரி. இருபத்தி மூணு ரெண்டாவதுனா போட்டோ வோல்டோயிக் தொழில்நுட்பம் இந்த மின்சக்தியை பெயர பயன்படுத்தப்படுகிறது. சூரிய மின்சக்தியை பெறுவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. போட்டோ வோல்டிக் தொழில்நுட்பம் சூரிய மின்சக்தி பெறுவதற்கு பயன்படுது. இருபத்தி மூன்றாவதுனா கைகா அணுமின் நிலையம் எங்கு அமைந்துள்ளது? கர்நாடகாவில். கைகா அணுமின் நிலையம் அமைந்துள்ள இடம் கர்நாடகா.
இருபத்தி நான்காவது வினா, மாங்கனீசு உற்பத்தியில் இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளது? ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது. மாங்கனீசு உற்பத்தியில இந்தியா எத்தனையாவது இடத்தை பெற்றுள்ளதுன்னா ஐந்தாவது இடத்தை பெற்றுள்ளது. இருபத்தி அஞ்சாவது வினா, உலகில் மைக்கா உற்பத்தியில் இந்தியாவின் பங்களிப்பு எவ்வளவு? அறுபது சதம். உலகின் மைக்கா உற்பத்தியில இந்தியா வந்து அறுபது சதம் பங்களிக்குது. இருபத்தி ஆறாவது வினா, செம்மண் சிவப்பு நிறத்திற்கு இருக்க காரணம் என்னன்னா இரும்பு சத்து தான். அந்த இரும்பு சத்து உள்ள மண்ணுங்கிறதுனால தான் அது செம்மண் வந்து சிவப்பு நிறமா இருக்கு. அதுபோல செவ்வாய்க்கோள் சிவப்பா இருக்கிறதுக்கு காரணமும் அங்க வந்து இரும்பு ஆக்சைடு, இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறது தான் காரணம். இருபத்தி ஏழாவதுனா, ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு ஒரு முறை காணப்படும் வானிலை நிகழ்வு எல்னினோ, குழந்தை இயேசுன்னு அழைப்பாங்க. இது வந்து ஐந்து முதல் பத்து வருடங்களுக்கு ஒரு முறை காணப்படக்கூடிய வானிலை நிகழ்வு ஆகும். இருபத்தி எட்டாவதுனா, கோதாவரி நதி எங்கு உற்பத்தி ஆகிறது? நாசிக் குன்றுகளில் உற்பத்தி ஆகிறது கோதாவரி. இருபத்தி ஒன்பதாவதுனா, இந்தியாவின் மிகப்பெரிய ஏரி எது? சிலிகா ஏரி. இந்தியாவோட மிகப்பெரிய ஏரி சிலிகா ஏரி. அடுத்தது முப்பதாவதுனா, கேரளாவில் மிகப்பெரிய ஏரி எது? வேம்பநாடு ஏரி. கேரளாவில் மிகப்பெரிய ஏரி எதுனா வேம்பநாடு ஏரி. முப்பத்தி ஓராவதுனா, அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவு கூட்டங்களிலிருந்து பிரிப்பது எதுனா பத்து டிகிரி வடக்கு கால்வாய். அந்தமான் தீவு கூட்டங்களை நிக்கோபார் தீவு கூட்டத்திலிருந்து பிரிப்பது எதுனா பத்து டிகிரி வடக்கு கால்வாய். முப்பத்தி ரெண்டாவதுனா, தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. தென்னிந்தியாவோட உயரமான சிகரம் எதுனா ஆனைமுடி. முப்பத்தி மூன்றாவதுனா, உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எது? ஆரவல்லி மலைத்தொடர். உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர் எதுனா ஆரவல்லி மலைத்தொடர். முப்பத்தி நாலாவதுனா, ஆரவல்லி மலைத்தொடரின் மிக உயர்ந்த சிகரம் இது குரு சிகார். ஆரவல்லி மலைத்தொடர்ல மிக உயர்ந்த சிகரம் எதுனா குரு சிகார். முப்பத்தி அஞ்சாவதுன்னா, பிரம்மபுத்திரா நதி திபெத்துல இவ்வாறு அழைக்கப்படுகிறது. என்ன பேருனா சாங்போ. பிரம்மபுத்திரா நதி திபெத்துல சாங்போ என்று அழைக்கப்படுகிறது. முப்பத்தி ஆறாவதுனா, பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது? கோசி ஆறு. பீகாரோட துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எதுனா கோசி ஆறு. முப்பத்தி ஏழாவதுனா, பூர்வாஞ்சல் என்று அழைக்கப்படும் மலை எது? எவைனா கிழக்கு இமயமலைகள். பூர்வாஞ்சல் மலைத்தொடர் எதுனா கிழக்கு இமயமலை. முப்பத்தி எட்டாவதுனா இந்தியாவில் உள்ள மிக உயர்ந்த பீடபூமி எது? லடாக் பீடபூமி. இந்தியாவில் உள்ள மிக உயர்ந்த பீடபூமி எதுனா லடாக் பீடபூமி. முப்பத்தி ஒன்பதாவதுனா இந்தியாவின் மிக உயர்ந்த மலை சிகரம் எது? காட்வின் ஆஸ்டின் கேட்டு சிகரம். இந்தியாவோட மிக உயர்ந்த மலை சிகரம் காட்வின் ஆஸ்டின் கேட்டு சிகரம். நாற்பதாவது, இந்தியா இங்கிலாந்தை விட எத்தனை மடங்கு பெரிய நாடுன்னா பன்னெண்டு மடங்கு பெரிய நாடு. இந்தியா இங்கிலாந்தை விட பன்னெண்டு மடங்கு பெரிய நாடு. நாற்பத்தி ஓராவதுனா அபிகோ இயக்கம் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது? கர்நாடகம். அபிகோ இயக்கம் கர்நாடக மாநிலத்தில் துவங்கப்பட்டது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதிக அளவு கர்நாடகா சம்பந்தப்பட்ட வினாக்கள் இருக்கு. நாற்பத்தி ரெண்டாவது வினா, உலக வனவிலங்கு தினம் என்று அக்டோபர் நாலு. உலக வனவிலங்கு தினம் அக்டோபர் நாலு. நாற்பத்தி மூன்றாவது வினா, கோயம்புத்தூர்ல கோடை காலத்தில் வெப்பத்தின் அளவு எவ்வளவு? முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இருக்கும். கோயம்புத்தூர்ல கோடை காலத்தோட வெப்பத்தின் அளவு முப்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ். நாற்பத்தி நாலாவதுனா இந்தியாவின் முதல் தொலை நுண்ணுணர்வு செயற்கைக்கோள் எது? ஐஆர்எஸ் ஒன் ஏ. இந்தியாவோட முதல் தொலை நுண்ணுணர்வு செயற்கைக்கோள் ஐஆர்எஸ் ஒன் ஏ. நாற்பத்தி அஞ்சாவதுனா மெரினா கடற்கரையின் நீளம் என்ன? பதிமூணு கிலோமீட்டர். மெரினா கடற்கரையோட நீளம் பதிமூணு கிலோமீட்டர். நாற்பத்தி ஆறாவது உலகின் மிகப்பெரிய உள்நாட்டு மீன்பிடி ஏரி எது? டோன் லேசாப் ஏரி. உலகின் மிகப்பெரிய உள்நாட்டு மீன்பிடி ஏரி எதுனா டோன் லேசாப் ஏரி. அடுத்தது நாற்பத்தி ஏழாவதுனா இந்தியாவில் சுனாமி எச்சரிக்கை மையம் எங்கு நிறுவப்பட்டுள்ளதுன்னா ஹைதராபாத்தில் இருக்கு. இந்தியாவில் சுனாமி எச்சரிக்கை மையம் எங்கு நிறுவப்பட்டதுன்னா ஹைதராபாத்தில். நாற்பத்தி எட்டாவதுனா பிலிம் நாலேஜ் என்பது எதை பற்றிய படிக்கும் படிப்புன்னா மின்னல் பற்றியது. பிலிம் நாலேஜ் என்பது மின்னலை பற்றி படிக்கக்கூடிய படிப்பு ஆகும். நாற்பத்தி ஒன்பதாவது குஜராத்தில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி ஒன்று. குஜராத்தில் மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று. ஐம்பதாவதுனா உலகிலேயே மிக பரந்த சமவெளியின் தாழ்ந்த பகுதி எது? சுந்தரவனம் சமவெளி தான். உலகிலேயே மிக பரந்த சமவெளியோட தாழ்நில பகுதி சுந்தரவனம் பகுதி. நண்பர்களே, நாம் இன்று டிஎன்பிஎஸ்சி, டிஎன்இபி, போலீஸ் தேர்வு, டெட், விஓ போன்ற தேர்வுக்கு பயனுள்ள ஆறாம் வகுப்பிலிருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள புவியியல் வினா பகுதியிலிருந்து மிக மிக முக்கிய வினாக்களை பார்த்துள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்.